பொங்கல் பண்டிகையையொட்டி தமிழகத்தின் பல இடங்களில் ஜல்லிகட்டு போட்டி நடந்தாலும் Madurai அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் ஜல்லிகட்டு தான் உலக அளவில் பிரபலம். இந்த முறை 15ம் தேதி அவனியாபுரம், 16ம் தேதி பாலமேடு, 17ம் தேதி அலங்காநல்லூரில் ஜல்லிகட்டு நடக்கிறது. காளை வளர்ப்போரும் காளையர்களும் முழு வீச்சில் தயாராகி வருகின்றனர். இதற்கிடையே பாலமேடு மஞ்சமலையாறு மைதானத்தில் உள்ள வாடிவாசலில் வர்ணம் தீட்டி புதுப்பிக்கும் பணிகள் நடக்கிறது. பாலமேடு களத்தில் காளைகளை அடக்கும் வீரர்களுக்கும் கெத்து காட்டி வெல்லும் காளைகளுக்கும் என்னென்ன பரிசுகள் வழங்கப்படும் என்பது குறித்து கமிட்டி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதிக காளைகளை அடக்கும் வீரருக்கு முதல் பரிசாக கார், 2வது பரிசாக பைக் வழங்கப்படும். சிறந்த காளைகளுக்கு முதல் பரிசு பைக், 2வது பரிசாக கன்றுடன் நாட்டு பசு பரிசாக வழங்கப்படும். இது தவிர டிவி, பிரிட்ஜ், வாஷிங் மெஷின், தங்க காசு, சைக்கிள் உள்ளிட்ட பல பரிசுகளும் வழங்கப்படும் என்று கமிட்டி அறிவித்துள்ளது.
வருகின்ற 16/1/2024 அன்று காலை 8 மணி அளவில் அதே அரசு திட்டங்கள் உட்பட்டு மாவட்ட அரசு என்ன அறிக்கையை வழிகாட்டியதோ அதன் பின்பற்றி பாலமேடு கிராம பொது மகாலிங்க சுவாமி மடத்து கமிட்டி நிர்வாகம் அந்த உலக புகழ் பாலமேடு Jallikattu விழாவினை நடத்துவதற்கு அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கான விழா அழைப்புதலை நேற்று முதல் விநியோகம் பண்ணி இருக்கின்றோம். இன்று அந்த நடக்கக்கூடிய மைதானத்தில் வண்ணம் அடிக்கும் நிகழ்வு ஆயத்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வேலைகளை பாலமேடு கிராம பொது மகாலிங்க மடத்து கமிட்டி நிர்வாகம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆண்டு வரக்கூடிய காளைகளுக்கு சிறந்த பரிசு பொருட்கள், சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு சிறப்பான பரிசு பொருட்கள் தர இருக்கின்றோம். வரக்கூடிய பொதுமக்களுக்கும் பாதுகாப்பான முறையில் அவர்கள் அமர்ந்து இந்த விழாவினை கண்டுகளிக்கவும், வரக்கூடிய மாடு கோயில் காளைகளுக்கும் எந்த ஒரு துன்புறுத்தம் இல்லாமல் வரக்கூடிய போட்டியில் பங்கு பெறுகின்ற காளை மாடுபிடி வீரர்களுக்கும் தகுந்த அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து அனைத்து ஏற்பாடுகளையும் பாலமேடு கிராம பொது மனுஷ மடத்து கமிட்டி நிர்வாகம் செயல்படுத்தி வருகிறது. ஆடி முதல் பரிசு மாண்பு அமைச்சர் முதலமைச்சர் வழங்கக்கூடிய கார் ஒன்று, இரண்டாவது பரிசு பைக்கு, அப்பாச்சி பைக்கு. அது சிறந்த மாட்டுக்கு முதல் பரிசு பைக்கு, இரண்டாவது மாட்டுக்கு பரிசு வந்து நாட்டு பசுமாடு கண்டுக்கிட்டக்கூடிய பசுமாடு, நாட்டு பசுமாடு. அதுபோக டிவி, பிரிட்ஜு, தங்க நாணயம், சைக்கிள், பீரோ, மற்ற விலை உயர்ந்த பொருட்கள் வழங்க இந்த ஆண்டு இருக்கிறது. அதே போன்று இந்த ஆண்டு சென்ற ஆண்டு எப்படி காளைகள் மாவட்ட நிர்வாகம் அந்த டோக்கன் அடிப்படையில் முறையிட்டார்களோ அதே அடிப்படையில் தான் இந்த ஆண்டு நிர்வாக கமிட்டி Jallikattu விழா காளைகள் வரிசை முறைப்படி தான் காளைகள் அவுக்கப்படும் என்று கிராம கமிட்டி சாராக உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இதவே அறிவிப்பை ஏற்று வரக்கூடிய காளை உரிமையாளர்கள் ஆன்லைன் முறைப்படி எந்த டோக்கன் அடிப்படையோ அந்த அடிப்படையில் பின்பற்றி வருமாறு காளை உரிமையாளர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Madurai மட்டுமின்றி பக்கத்து மாவட்டங்களிலும் காளைகளுக்கு தீவிர பயிற்சி வழங்கப்படுகிறது. காலையில் நடைப்பயிற்சி, மண் குத்தும் பயிற்சி, நீச்சல் பயிற்சி என பல வகை பயிற்சிகளை காளைகளுக்கு கொடுத்து வருகின்றனர்.
எங்கள் குடும்பத்தில் பாரம்பரியமாக எத்தனை தலைமுறையான்னு தெரியாது, பாரம்பரியமாக அந்த Jallikattu காளைகள் வச்சு வளர்த்து வர்றது எங்களோட பழக்கம். எங்கள் கிராமத்துலேயும் எல்லாருமே முன்னாடி மாடு வச்சுருப்பாங்க. இப்போ எங்கள் பசங்க மாதிரி நாங்கள் குட்டியாக இருக்கிறதுலேருந்து இது ஒரு ஆர்வம். அப்போ வந்து நாங்கள் எல்லோரும் வந்து ஒரு மாடு, வீட்டுக்கு ஒரு மாடு இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் வளர்ந்ததுனால சரி நிறைய மாடுகள் ஜல்லிக்கட்டை வந்து நம்ம கையில் எடுப்போம், அந்த மாடு வளர்க்கிறத அப்படின்னு அதுக்கு ஒரு பயிற்சிகள் களம் மாதிரி ஒன்று அமைச்சு அதாவது ஒரு 20 மாடு வச்சு நாங்கள் இப்போ பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வர அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்காகவும் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்காகவும் நாங்கள் வந்து காளைகளுக்கு நல்ல பயிற்சிகள், நல்ல உணவுகள் ஸ்பெஷலாக கொடுத்து அதை வந்து நாங்கள் பராமரித்து அதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பசங்களை. இந்த வருஷம் நல்ல மாடுகளும் அலங்காநல்லூரில் பார்ட்டிசிபேட் பண்ணி Jallikattu நல்லபடியாக நடக்கும்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். நீச்சல் பயிற்சி அதுக்குன்னே தனியாக நாங்கள் ஒரு நீச்சல் குளம் கட்டியிருக்கோம். ஏன்னா மாடை நாங்கள் இத்தனை மாடை வெளியில் கொண்டு போய் எங்கள் ஊர் கம்மாயில் நீச்சல் பழகுறதுன்றது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால அது நீச்சல் பயிற்சி கொடுக்குறது இங்கே நாங்களே ஒரு நீச்சல் குளம் கட்டி அதுக்கு நீச்சல் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஜல்லிக்கட்டுக்குன்னு இந்த ஒரு 1 மந்த்தாக நாங்கள் வந்து ஸ்பெஷலாக வந்து பருத்தி விதை, தேங்காய், வெல்லம் அந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டங்களை அதுக்கு கொடுத்து நாங்கள் நல்லா ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு கேம்ப் வந்து நல்லா போகணுன்றதுக்காக நல்லா பண்ணிகிட்ருக்கோம்.
நம்ம ஜல்லிக்கட்டில் வந்து ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணணும், நல்ல ஒரு பேர் ஆகணும், பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுன்றக்காண்டி பல ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கேன், பல ப்ரைஸ்கள் வாங்கியிருக்கேன். போன வருஷம் கூட ஒரு காரு 2 பைக் வாங்கினேன். இப்போ இந்த வருஷமும் தயாராகிக்கிறேன் ஜல்லிக்கட்டுக்காக. என்ன மாதிரி பயிற்சினா, மாடுக்கு என்ன பயிற்சி அதே தான். மாடு டெய்லி நல்லா பிடிச்சி போவோம், அதே மாதிரி ரன்னிங் மாதிரி தான். நீச்சல் போடும் போது நம்ம மூச்சு திறமையெல்லாம் உடஞ்சி போயிடும். நீச்சல் அவ்வளோதான், நட நீச்சல். மாடு ட்ரெயினப் ஆகாமல் நாங்களும் ட்ரெயினப் ஆகிக்கிறோம். காலையில் எந்த மாதிரி ட்ரெயினப் ஆகுதோ அது கூட போய் நம்மளும் ட்ரெயினப் ஆகிக்கிடுவோம். விரதம் இருப்போம், 48 நாள் விரதம் மட்டும் இருப்போம். மற்றபடி இதில் யார் வீட்லையும் சாப்பிட மாட்டோம், எங்கேயும் போய் நல்லா விரதம் இருப்போம். காரு பைக்காலாம் ஆசைப்படலண்ணே, ஒரு நல்ல பேருக்காண்டி ஆசைப்படுறோம்.